இலக்கண பகுதிகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைக்கு தொடர்ந்து யாப்பு இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். யாப்பு அப்படின்னு சொன்னா ஒரு பாடல், பாடலுக்கு பேர் தான் யாப்பு அப்படின்னு. ஒரு பாட்டு, தமிழ் இலக்கியத்துல சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு வருது இல்லையா, அந்த பாட்டுக்கு நேரடியான நம்ம பாட்டுன்னு சொல்லாம யாப்புன்னு சொல்லணும். செய்யுள் யாத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க, யாப்பு அப்படின்னு. அப்போ யாப்பு அப்படின்னா ஒரு பாட்டு, பாட்டிற்கு உரிய இலக்கணம் என்ன, அந்த பாட்டிற்குரிய உறுப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். எடுத்த உடனே ஒரு செய்யுளை எழுதிட முடியாது. ஒரு செய்யுள் எழுதணும்னா அதுக்கு சில இலக்கண விதிகள்லாம் இருக்கு. அந்த இலக்கண விதிகள் முறைப்படிதான் நாம பாடல்கள் எல்லாம் எழுதிக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த சங்க இலக்கியங்கள்லாம் அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு. நீங்க எத்தனை விஷயங்கள் எடுத்து பேசினாலும் சங்க இலக்கியங்கள் தான் தமிழினுடைய உயிர். எனவே சங்க இலக்கியத்தை வச்சுதான் நாம அத்தனையும் பேசணும். ஏன்னா இலக்கணத்திற்குத்தான் இலக்கியங்கள் வகுக்கப்பட்டன. இலக்கியங்கள் எழுதப்பட்ட பிறகு இலக்கணம் கிடையாது. அதனால எந்த வகையில எழுதணும் என்று இலக்கணம் தொல்காப்பியம் என்ன முறை சொல்லுச்சோ அந்த முறைப்படி மிக தெளிவாக எழுதப்பட்ட நூல்கள் தான் சங்க இலக்கியங்கள். எனவே அந்த சங்க இலக்கியங்களை நீங்க படிச்சிட்டீங்கன்னாக்கா தமிழ் இலக்கணத்தை படிச்சதுக்கு இணையாயிரும். இப்ப என்ன அப்படிங்கிறது பாருங்க. யாப்பினுடைய உறுப்புகள் என்ன? பாவலர்கள். பாவலர்கள்னா கவிஞர்கள். தங்களுடைய உள்ளத்தில் தோன்றும் உயர்ந்த கருத்துக்களை பாடல்களாக படைக்கின்றார். குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகளை மரபு கவிதைகள் என்பர். குறிப்பிட்ட வடிவத்தில், வார்த்தையை பாருங்க, நல்ல ஒரு வடிவத்தோடு எழுதப்படக்கூடியதுதான் மரபு கவிதை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இலக்கண கட்டுப்பாடுகளின்றி கருத்துக்களுக்கு மட்டுமே முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதைகளை புது கவிதைகள் என்பவர்கள் இன்றைக்கு எழுதக்கூடிய கவிதைகள். இந்த மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் தான் யாப்பு இலக்கணம். எந்த வகையில எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறது. ஏன்னா தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மரபு கவிதை இலக்கணம் படிச்சு எழுதணும். இதுதான் இலக்கணம் தெரிஞ்சு எழுதுனா பாத்தீங்களா, அவன் தான் திறமசாலி. இன்னைக்கு எழுதக்கூடிய கவிஞர்கள் எல்லாருமே கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அது வந்துட்டு என்ன சொல்லிக்கலாம், பாரதியார் ஒரு புது முயற்சி எடுத்தாரு, அந்த முயற்சியின் விளைவாக புது கவிதைகள்லாம் வந்துச்சு, அப்படி வந்ததுதான் இன்றைக்கு வரக்கூடிய கவிதைகள் எல்லாருக்கும் விளங்கணும்னு எழுதுனாங்க அப்படிங்கிறது சொல்லிக்கங்க. எல்லாமே சொல்லிக்கலாம், நாம பெருமையா பேசிக்கலாம், எனக்கும் கவிதை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் மரபு கவிதை எவன் ஒருவன் எழுதுகிறானோ அவன்தான் கவிஞன். உண்மையில் கவிஞன் அவன்தான். அவனுடைய அந்த மரபை தொட்டு எழுதுறான் பாத்தீங்களா, அதுதான் மிகச்சிறந்த கவிதை. சரியா? இப்போ அந்த இலக்கணம் எப்படி வகுத்திருப்பாங்க, நாம எந்த காலத்திலும் தமிழ் மொழியை விட்டு தரக்கூடாது. அதை நினைவுல வச்சுங்க, நினைவுல வச்சு இந்த பாடத்தை படி.
இதுலயும் அப்படிதான் யாப்பிலக்கணத்திலிருந்து ஒரு 4 கேள்விகள் நிச்சயமாக இடம்பெறும். நிச்சயம் ஒரு 4 கேள்விகள், 4-இலிருந்து 5 கேள்விகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு யாப்பிலக்கணம். கவிதை இயற்றும் முறைகளை கூறும் இலக்கணம் தான் யாப்பிலக்கணம். யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் 6. அவை எழுத்து, அசை, சீர்தலை, அடித்தொடை. இது மிக முக்கியமானது. செய்யுளுக்கு உறுப்புகள் எத்தனை அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பாட்டு எழுதுறதுக்கு என்னென்ன உறுப்புகள் வேணும்னா இந்த உறுப்புகள் வேணும், அவ்வளவுதான். என்ன? எழுத்து, எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அந்த மைண்ட் மேப் பாத்தீங்கன்னாக்கா இந்த யாப்பு உறுப்புகள் 6 அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எழுத்துல ஆரம்பிக்கணும். பச்சையில அந்த எழுத்துல ஆரம்பிச்சோம்னா எழுத்து, 2 எழுத்துக்கள் சேர்ந்தால் அசை, 2 அசைகள் ஒரு அசைகள் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேரு சீர். ஒரு சீருக்கும் இன்னொரு சீருக்கும் நடுவுல தலை பார்க்க வேண்டும். தலைகள் அடுத்தடுத்து நிற்கும் பொழுது அடியாக மாறும். முதல் அடி, 2 அடி என்று மாறும். அந்த அடிகள் எல்லாம் சேர்த்து கணக்கிடப்பட்டு எழுத பிறகு அது தொடை என்று சொல்லப்படும். தொடைனா அழகு என்று பொருள். ஒரு கவிதை மிக அழகாக வந்துருச்சுனாக்கா தொடை நயம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம், அழகு நயம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அதுல என்ன பார்ப்போம் அப்படின்னா தொடை அப்படிங்கிறது எதுகை, மோனை, இயைபு, முரண், சந்தம், அணி, சுவை, இத்தனை விஷயங்களும் சேர்ந்துதான் ஒரு கவிதையில பார்க்க முடியும். அப்ப இத்தனை அழகை கொண்டு எழுதப்பட்டு படைக்கப்படுவது, இந்த அழகுகள் எல்லாம் சேர்த்து சொல்லப்படுவது தொடை அப்படிங்கிறோம். இந்த ஆறும் சேர்ந்துதான் ஒரு கவிதை, ஒரு சின்ன ஒரு கவிதை. நீங்க இருக்கும், கண்டிப்பா இருக்கத்தானே செய்யும் இல்ல? எழுத்து இருக்கும், அசை, சீர், தலையடி, தொடை எல்லாமே இருக்கு. இப்ப எழுத்து அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் படிக்கக்கூடியது எல்லாமே அடிப்படை பாடப்பகுதிகள் தான். அடுத்த பகுதியானது எழுத்து அப்படிங்கிறது போயிடலாம். யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை மூன்றாக பிரிக்கலாம். அவை குறில் நெடில் ஒற்று. உங்களுக்கு தெரிஞ்சதான். உயிர்குறில் என்பது 5, உயிர் மெய்க்குறில் என்பது 90. 247 எழுத்துக்களை கணக்கெடுத்தோம்னா இப்படி ஒரு மைண்ட் மேப் போட்டு நம்ம பிரிச்சு வரலாம். நெடில் எழுத்துக்கள் 7, உயிர் நெடில் 7, உயிர் மெய் நெடில் 126, மெய் எழுத்துக்கள் 18. இப்ப உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்து 18, உயிர் மெய் எழுத்து 126, ஆயுத எழுத்து 1, 216. உயிர்மெய் எழுத்து சேர்ந்தது குறில் நெடில் சேர்த்து 216, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 247 எழுத்துக்கள். அதை இப்படி பிரிச்சுக்கலாம். குறில் 95. இது எல்லாமே ஒரு மாத்திரை அளவுதான் ஒலிக்கும் சவுண்டு. நெடில் 133 எழுத்துக்கள் இருக்கு, மாத்திரை 2 மாத்திரை அளவு ஒலிக்கும். ஒற்று எழுத்துக்கள் மொத்தம் 19 மாத்திரை, ஒற்று எழுத்து புள்ளி எழுத்து எல்லாமே அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். இப்போ உயிர் எழுத்துக்கள்ல உயிர்குறில் அப்படின்னு சொன்னாக்கா உயிர் எழுத்துகள் அ, ஆ, இ, உ, ஊ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ சொல்றோம் இல்லையா, அதுல குறில் 5 தான் இருக்கு. அப்புறம் மொத்தம் இருக்கக்கூடிய 216 எழுத்துக்கள்ல உள்ள பிரிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா 90 எழுத்துக்கள் வந்துட்டு உயிர்மெய் குறிலாக இருக்கிறது. உயிர் நெடில் என்பது ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ, ஐ, ஔ, 7 நெடில். உயிர்மெய் நெடில் எடுத்தோம்னா ஆ, கா, கி, கு, கா வரிசை, சா வரிசை, கசடத்தவ, ஏன்னா என்ன வேணா ஏறல வரல வேலை. இதுல வச்சு பிரிக்கும் பொழுது 126 உயிர் நெடில் எழுத்து. மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறது புள்ளி பெழுத்து எழுத்து, புள்ளி பெற்ற எழுத்து, இச்சு இங்கு இச்சு இஞ்சு எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அது வந்து 18, ஆயுதம் 3. இவ்வளவுதான் எழுத்து பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து பொதுவான விஷயங்கள். இதுல கேட்கப்படக்கூடிய கேள்விகள் எது அப்படின்னா, உயிர்மெய் குறில் 90, உயிர்மெய் நெடில் 126ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அதுதான் மிக முக்கியமானது. உயிர்மெய் குரல் 90, உயிர்மெய் குறில் 90ங்கிறது தெரியணும், உயிர்மெய் நெடில் 126ன்னு தெரியணும். மீதி எல்லாத்தையும் நீங்க எழுதிருவீங்க. உயிர்குறில் 5, உயிர் நெடில் 7, மெய்யெழுத்து 18, ஆயுதம் 1ங்கிறது எழுதிருவீங்க. அடுத்தது அசை பாருங்க. அசை என்ன? எழுத்துகள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. அது நேர அசை, நிறை அசை என்று இரண்டு வகைப்படும். இதை நீங்க படிச்சிருக்கீங்க சின்ன கிளாஸ்ல, கிட்டத்தட்ட 7வதுல இருந்து இதை படிச்சுட்டு வருவீங்க. அசை இரண்டு வகைப்படும் அப்படிங்கிறது அசை வகையிட. எழுத்துகள் ஒன்றோ சிலவோ சேர்வதுதான் அசை. நேரசை நிறையசை என்று. நேரசைக்குரியது என்ன? குறில் தனித்து வருவது, குறில் ஒற்றெடுத்து வருவது, நெடில் தனித்து வருவது, நெடில் ஒற்றெடுத்து வருவது நேரசை. அவ்வளவுதான். இந்த நாலு சேர்ந்து குறில் தனித்து வருவது நேர், குறில் ஒற்று சேர்ந்து வருவது நேர், நெடில் தனித்து வருவது நேர், நெடில் ஒற்று சேர்ந்து வருவது நேர். அதுக்கு எடுத்துக்காட்டு தந்திருக்கு ந, நம், நா, நாம். இது வந்துட்டு இது இது வார்த்தையை தனித்தனியா வச்சு பார்த்துக்கங்க. நீங்க குறில் எழுத்து தனியா பாக்குறது இருந்துச்சுன்னா அது வந்துட்டு நேரசைன்னு சொல்ல தெரியும். அவ்வளவுதான். ஒரு வார்த்தை தரப்பட்டால் எங்க இருந்து ஒரு வார்த்தை எடுப்போம் அப்படின்னாக்கா ஒண்ணும் இல்லை, உங்களுடைய பேர்ல இருந்து எடுத்துக்கங்களேன். உங்க பேர்ல இருந்து எடுக்கும் பொழுது புள்ளி, உங்க பேருக்கு பக்கத்துல புள்ளி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த புள்ளியோட சேர்த்து நாம அதை பிரிச்சு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேரை எழுதிக்கிங்க. எழுதிட்டு எத்தனை குறில் எழுத்து இருக்கு, எத்தனை நெடில் எழுத்து இருக்கு அப்படிங்கிறது பாருங்க. அப்புறமேட்டும் உங்க பேருக்கு பக்கம் முதல் எழுத்துக்கு பக்கத்துல புள்ளி எழுத்து வந்துருச்சுன்னா புள்ளியோட சேர்த்து ஒரு கோடு போட்டுங்க. நெடில் எழுத்து தனியா வந்துச்சுன்னா நெடில் எழுத்து தனியா பிரிச்சு வைங்க. இப்படி நாம அப்படி பிரிச்சுட்டு வந்தோம்னாக்கா அதுதான் வந்து அலகிடுதல் அப்படிங்கிறது. நீங்க சின்ன கிளாஸ்ல எல்லாம் படிச்சிருக்கீங்க. சரி, இப்ப நிறையசை என்னன்னு பார்த்து அப்புறம் அந்த அலகிடுதல் எல்லாம் பார்ப்போம். நிறையசைக்குரிய எழுத்துக்கள் என்னென்ன? இரண்டு குறில் இணைந்து வந்தால் நிறையசை கட, இரண்டு குறிலோடு ஒற்று சேர்ந்து வந்தால் நிறையசை கடல், குறில் நெடில் இணைந்து வந்தால் நிறையசை கலா. நல்லா கவனிக்கணும், குறில் நெடில் தான் இணைந்து வரணும், நெடில் குறில்னு வரக்கூடாது. நெடில் வந்தா தனியா பிரிச்சுக்கலாம் இல்லையா? அடுத்து குறில் நெடிலுடன் ஒற்று சேர்ந்து வந்தால் அதுவும் நிறையசை கலாம். இது அசை, அசை பிரிப்பு. நேரசைனா என்ன, நிறை அசைனா என்ன? அடுத்தது ஒரு பா வகை வந்துட்டு அலகிடுதல். இந்த அசை ரெண்டு வகைப்படும், நேரசை நிறையசை. மாத்திரை ஒரு ஒன்று அப்படிங்கிறது ஒரு குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, ஒற்றுக்கு புள்ளிங்கிறது ஒற்று எழுத்து, அரை மாத்திரை. இப்ப அங்க கீழே கொடுத்துருக்கு பாருங்க, குறில் தனித்து வரக்கூடியது நேரசை பா, குறில் ஒற்றெடுத்து வந்தால் பல்லு, நெடில் தனித்து வந்தால் நேர் பா, நெடில் ஒற்றெடுத்து வந்தால் புள்ளி பால். இப்ப இதுக்கு எத்தனை மாத்திரை இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா ஒண்ணுன்னா பார்த்துடலாம். இரு குறில் இணைந்து வருவது நிறையசை அப்படிங்கிறது 1 + 1 அப்படின்னு கொடுக்குறாங்க. ரெண்டாவது இரு குறில் இணைந்து ஒற்று வரும் அப்படிங்கிறது 1 + 1 போட்டு அதையும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் அது பார்க்க வேண்டாம். அசையை பிரிக்கிறது அவங்க சொல்றாங்க. 1 + 1 அப்படிங்கிறது அசையை பிரிக்கிறது. ஒரு மாத்திரையும் இரண்டு மாத்திரையும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது கணக்குல வருது. 1 1 புள்ளின்னு வைக்கிறாங்க பாத்தீங்களா? 1 + 1 புள்ளி அப்படின்னாக்கா ஒரு குறில் இன்னொரு குறில் ஒற்றெழுத்து அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி. அடுத்தது 1 + 2 அப்படின்னு கொடுக்குறாங்கனாக்கா அந்த 2ங்கிறது நெடில் எழுத்து, குறில் நெடில் இணைந்து வருவது நிறையசை கலா கா குறில் ஒரு மாத்திரையாமா, ரெண்டுங்கிறது நெடில் எழுத்துக்காக சொல்லப்பட்ட விஷயம். அடுத்தது 1 + 2 பாயிண்ட், இந்த பாயிண்ட் கொடுக்குறது ஒற்றெழுத்து, குறில் நெடில் இணைந்து ஒற்று வரும் கலாம். அதுக்கு கீழே இருக்கக்கூடியது அதுதான். இப்போ இதற்கு வாய்ப்பாடுன்னு ஒண்ணு வச்சாங்க பாருங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இது நம்ம சின்ன கிளாஸ்ல நிறைய இந்த பாட்டெல்லாம் பாடிட்டோம், அதனால ரொம்ப விளக்கம் தேவையில்லை. மூன்றாவது சீர் வரும் பொழுது நேரசை இருந்துச்சுனாக்கா காய் சேரும், தேமாங்காய். நிறையசை வந்தா கனி சேரும், தேமாங்கனி அப்படின்னு. தேமா புளிமானா என்ன? அதெல்லாம் தேமானா தேன் போன்ற மாம்பழம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. புளிமா அப்படின்னாக்கா புளிப்பான மாம்பழம். அடுத்தடுத்த வார்த்தைகள் நீங்க கண்டுபிடிச்சலாம். தேன் மாங்காய், புளி மாங்காய். கருவிளம் அப்படின்னாக்கா விளாம்பழம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்துட்டு பச்சையா இருந்தா கருவிளம், பழுத்ததை பூவிளம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த அசை பிரிப்புல வாய்ப்பாட்டுல முடியுதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நாள் மலர் காசு பிறப்பு என்ற 4 வாய்ப்பாடுகளில் முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம். அதெல்லாம் அடுத்தடுத்த பகுதிகள் பார்க்கும் பொழுது விலாவரியா பார்த்துக்குவோம். அடுத்த பகுதிக்கு போயிடலாம். சீர். சீர் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளினுடைய சேர்க்கை தான் சீர். அதாவது 2-3 அசைகள் சேர்ந்துச்சுன்னா அது சீராயிடும், ஒரு வார்த்தையா போயிடும்ன்றாங்க. சீர்னாக்கா ஒரு முழு சொல், அவ்வளவுதான். இதுவே பாடலின் ஓசைக்கு அடிப்படையாக அமையும். சவுண்ட் வரணும் இல்லையா? இப்போ ஓசைக்கு அடிப்படையா வரணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு முழு சொல்லாக இருக்கும். இது நேர் என்பதோடு உகரம் சேர்ந்து முடிவது உண்டு, அதனை நேர்பு என்ற அசையாக கொள்வார்கள். நிறை என்ற அசையோடு உகரம் சேர்ந்து முடிவது அது நிறைவு என்று கொள்ளப்படும். இதெல்லாமே நம்ம வாய்ப்பாடு பார்க்கும்போது படிச்சுட்டு வரலாம் மறுபடியும். இவை வெண்பாவினுடைய இறுதியாக மட்டுமே அசையாக கொள்ளப்படும். ஈரசை சீர்களுக்கு இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் என்ற வேறு பெயர்களும் உண்டு. அண்டர்லைன் பண்ணிருக்கோம். வெண்பாவின் இறுதியாக வரக்கூடிய அசையாக ஈரசை சீர்களுக்கு இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் அப்படிங்கிற வேறு பெயர்கள். ஈரசையா முடியும் போது சீர்களை ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என்று வகைப்படுத்துவார்கள். ஓரசையோ பல அசையோ வந்துச்சுனாக்கா அது பேர் தான் சீர். அது கீழே கொடுத்திருக்காங்க நாள் முதல் காசு பிறப்பு அப்படின்னு முடியுது. ஓரசை சீர்கள் சொல்லுவோம். அது 4 வகையாக சொல்லப்படுகிறது. மாச்சீர், விளச்சீர் அப்படிங்கிறது அது ஈரசை சீர்கள். ஈரசை சீர்கள் 4 வகைன்றோம். மாச்சீர், விளச்சீர், கருவிளம், கூவிளம் அப்படின்னு 4 வரும். அதுல கருவிளம் கூவிளம் தரல.
அடுத்தது காய்ச்சீர் கனிச்சீர், அதாவது மூவசை சீர்கள். காய்ச்சீர் அப்படின்னா தே மாங்காயின் கூட சேருது இல்லையா, அது வந்துட்டு 8 வகையாக வரும் அப்படின்னு சொல்லி அதனுடைய பிரிவு அது கீழே கீழே கொடுத்துருக்கு, நீங்க அட்டவணையில பார்த்துட்டு வரலாம். அடுத்து 4 வகை சீர்கள் மொத்தம் 16, அவை என்ன அப்படிங்கிறது கீழே மைண்ட் மேப் தான் தந்திருக்கு பாருங்க. ஓரசை சீர்கள் நாள் மலர் காசு சிறப்பு அப்படிங்கிறதும் நிறைவும் அதுல வந்துடுது. நாள் மலர் காசு பிறப்பு வந்துட்டு நிறைவு நேர்வு அப்படின்னு மாறும். அடுத்து ஈரசை சீர்கள் வந்துட்டு 4 தரப்பட்டிருக்கு பாருங்க. நேர் நேர் தேமா புளிமா கருவிளம் கூவிளம், அது ஈரசை சீர்கள். மாச்சீர் 2, விளச்சீர் 2. அதற்கு அடுத்த மூவசை சீர்கள் அப்படின்னு வரும்போது 8 மூவசை சீர்கள். காய்ச்சீர்ல வந்துட்டு ஒரு 4, கனிச்சீர்ல ஒரு 4. தேமாங்காய் புளிமாங்காய். அடுத்து இந்த சைடு வரும்பொழுது கனி சேர்ந்து இந்த தேமாங்காய் புளிமாங்காய் வரதை வந்துட்டு வெண்சீர் அப்படின்னு சொல்லுவோம். கனி வரக்கூடியது வஞ்சு உரிச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாமே மனப்பாடம் பண்ணி. அடுத்து நாலசை சீர்கள் அப்படின்னு சொல்லும் போது மூவசை சீருடன் 8உடன் நேரசை நிறையசைகளை தனித்தனியாக சேர்த்தால் நாலசை சீர்கள் 16 கிடைக்கும். இதனை பொதுச்சீர் என்றும் கூறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. நாலசை சீர்ல வரும்போது காய் சேரும் பொழுது தேமாங்காய் அப்படின்னு தேமா நரும்பூ அப்படின்னு வரும். அடுத்து தேமா நறு நிழல், இப்போ தேமான் தன்பூ தேமான் தன்னிழல். அப்படியே அதே மாதிரி புளிமா நரும்பூ புளிமா நறுநிழல் புளிமான் தன்னிழல் புளிமான் தன் நிறை தன்பூ அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அப்படி மொத்தம் ஒரு 16 போயிரும். அடுத்தது அழகிட்டு வாய்ப்பாடு கூறுதல் அப்படிங்கிறது ஒரு தரப்பட்டிருக்கு. இதுல இருந்து ஒரு கேள்வி வருங்க அழகிட்டு வாய்ப்பாடுல. ஏன்னா இந்த அழகிட்டு வாய்ப்பாடுலதான் மூவசை சீர்ல நேரசை எதுன்னு நிறையசை எது கண்டுபிடிச்சிங்களான்னா அவன் தேடுவான். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தோன். இப்ப இங்க இந்த இடத்துல இந்த நூலை இந்த திருக்குறளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீர் பிரிச்சு தரப்பட்டு அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாவே தந்திருக்கு இல்லையா. ஆனா திருக்குறளை பொறுத்த வரைக்கும் 5 சால் ஊன்றிய தூண் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சில இடங்கள்ல சீர் பிரிக்காம ஒன்றாக சேர்த்து தந்திருப்பாங்க. அந்த இடம் கொஞ்சம் கவனமா இருக்கும். இப்ப நீங்க சீர் பிரிச்சு நீங்க படிச்சிருந்திருப்பீங்க. நேரசை நிறையசை அப்படிங்கிறதுலாம் என்னன்னு தெரியும். நேரசை நிறையும் கலந்து நேர் நிறை கூவிளம்ங்கிற வாய்ப்பாடு தெரியணும். நேர் நிறை நேர் வந்து கூவிளம் காய், நேர் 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 தேமாங்காய். இப்போ குறில் தனித்து குறில் ஒற்றெடுத்து முதல்ல படிச்சோம் இல்லையா, குறில் தனித்து வரினும் குறில் ஒற்றெடுத்து வரினும் நெடில் தனித்து வரினும் நெடில் ஒற்றெடுத்து வரினும் நேரசை அப்படிங்கிறது. அதை வச்சு இங்க இப்ப அன்பு அன் அப்படிங்கிறத அன் அப்படிங்கிறது தனியா பிரிக்கிறோம் பாருங்க. அன் சேரும்போது குறில் ஒற்று, அப்ப நேரசை. புனான் அப்படிங்கிறது குறில் நெடில் ஒற்று, அது நிறையசை. இப்ப நேர் நிறைன்னு வருது முதல் சீர், நேர் நிறை கூவிளம், இது வாய்ப்பாடு. இதே போல லைனா ஒவ்வொரு குறளுக்கும் நீங்க கீழே அடுத்த பக்கம் வரைக்கும் அடுத்த பக்கம் திருப்பிக்கலாம். ஒரு 4 குறட்பாக்கள் தரப்பட்டு 4 குறட்பாக்களுக்கும் இது போன்ற வாய்ப்பாடு தரப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்க தொடர் பயிற்சியின் மூலமாக நேரத்தை என்ன, நிறையசை என்ன, அதற்குரிய வாய்ப்பாடு என்னங்கிறது தெரிஞ்சிடலாம். அடுத்த தலைப்பு போயிடலாம். தலை என்பது. தலை என்பது சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதுதான் தலை. இங்க ஒரு சீர் இருக்கு, பக்கத்துல அடுத்த ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஒரு வார்த்தையும் அடுத்த வார்த்தையும் இருக்கு அப்படின்னாக்கா, இப்ப இங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு இங்க சொல்றேன், அடுத்தடுத்து பார்த்து வரலாம். தலையினா என்ன? சீர் இரண்டு தட்டு, அதாவது நின்ற சீரும் வருஞ்சீரும் தம்முள் நிற்பது தலையாகும். சேர்ந்து அதை சேரும் முறைக்கு பேர் தான் தலை எனப்படும். என்ன அப்படின்னா, திருக்குறள்ல இப்போ ஒரு திருக்குறள் ஆரம்பிக்கிறோம். நீங்க கற்க கசடர, இப்ப கற்க கசடர இந்த ரெண்டு வார்த்தைக்கும் நடுவுல இந்த கற்க அப்படின்னு முடியும் போது கா நேரசையில முடியுதா, கசடர நிறைய செயல ஆரம்பிக்குதா? அப்போ இந்த நேர்ல முடிஞ்சு நிறையில ஆரம்பிக்குது. அப்போ மாமுன் நிறை அப்படின்னு சொல்லுவோம். மாமுன் நிறை அப்படின்னாக்கா அதுக்கு பேர் வந்துட்டு இயற்சீர் வெண்டலை அப்படின்னு சொல்ல தெரியும். அப்போ வெண்டலை, அதாவது தலை வந்துட்டு மொத்தம் 7. ஒரு வார்த்தையும் அடுத்த வார்த்தைக்கு நடுவுல இருக்கக்கூடிய தலை என்ன அப்படின்னு சொல்ல தெரிஞ்சிச்சுனாக்கா அதுக்குதான் தலை கூறுதல், தலை தட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தமாவே 7 7 தான் தலை, சரிங்களா? தலை வந்துட்டு 7 வகைதான் படும். அந்த 7 வகை படக்கூடிய தலைதான் நீங்க திருக்குறள்ல பிரிச்சு பாத்தீங்கன்னாக்கா இருக்கும். இந்த 7ஐ தாண்டி சொற்கள் வந்துட்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிக்காது, அப்படி தந்திருக்கவே மாட்டாங்க. அப்படி தருக அந்த காரணத்தினால என்ன அப்படின்னா, நீங்க வேற ஏதாவது ஒரு கவிதை எழுதுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்படி கவிதை எழுதும் போது இந்த 7 தலைக்குள்ளதான் இருக்கணும். இந்த 7 தலையை தாண்டி ஒரு கவிதை எழுதப்பட்டால் அது தலை தட்டப்பட்டது, அது வந்துட்டு புது கவிதை, மரபு கவிதை கிடையாது. சரி பாருங்க, மாமுன் நேர் வரின் நேரொன்று ஆசிரியர் தலை. மாமுன் நேர் வரி நேரொன்று ஆசிரியர் தலை அப்படின்னா என்னன்னா, மாமுன் நேர் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, இந்த தலைக்கு மேல இருக்கக்கூடிய பகுதிக்கு பேர்னா மாமுன் நேர் அப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தை தேமா அப்படின்னு அல்லது புளிமா அப்படின்னு நம்ம பிரிச்சிருந்திருப்போம். அதற்கு அடுத்த வார்த்தை நேரசையில அதே போல ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கலாம். நேரசையில ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் மாமுன் நேர் அப்படின்னு சொல்லுவோம். நேர் நேர் ரெண்டு வார்த்தைக்கு நடுவுல நேர் நேர்னு முடிஞ்சிருக்கும். ஒரு வார்த்தை நேர்ல முடிஞ்சிருக்கும், அடுத்த வார்த்தை நேர்ல ஆரம்பிச்சிருக்கும். அதை மாமுன் நேர் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு பேரு நேர் ஒன்று ஆசிரியர் தலை. இப்படியே நம்ம ஒரு கவிதை எழுதிட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வார்த்தை நேர்ல முடியுது, அடுத்த வார்த்தை நேர்ல ஆரம்பிக்குது, அந்த வார்த்தை நேர்ல முடியுது, அடுத்த வார்த்தை நேர்ல ஆரம்பிக்குது. இப்படியே நம்ம ஒரு கவிதை எழுதுறோம் அப்படின்னு சொன்னா அந்த கவிதைக்கு பேரு நேரொன்று ஆசிரியர் தலை கவிதை. விளம்புன் நிறை அப்படின்னா என்ன? ஒரு வார்த்தை விளம்ல முடிஞ்சிருக்கும். விளம் அப்படின்னு சொன்னா கருவிளம் கூவிளம்னு முடிச்சிருப்போம். நாம சீர் பிரிக்கும் போது ரெண்டு அசையில பிரிச்சிருப்போம், கருவிளம் கூவிளம்னு பிரிச்சிருப்போம். அடுத்து தொடரக்கூடிய வார்த்தை நிறை அசையில ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாக்கா இந்த ரெண்டு வார்த்தைக்கு சேர்த்து வச்சு நம்ம சொன்ன தலை என்னன்னா நிறை ஒன்றிய, ஒன்றிய அப்படின்னாக்கா அடுத்தடுத்து வந்தது அப்படிங்கிறது நிறை ஒன்று ஆசிரியர் தலை அப்படின்னு பேரு.
அடுத்தது மாமுன் நிறை வந்தாலும் விளமுன் நேர் வந்தாலும் இயற்சீர் வெண்டலை. இங்க மாமுன் நிறை அப்படின்னாக்கா விளமுன் நேர் முதல்ல சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட், அந்த ரெண்டுக்கு ஆப்போசிட் தான் இயற்சீர் வெண்டலை. நாலாவது வார்த்தை பாருங்க, காய்முன் நேர் அப்படின்னாக்கா மூன்றரை சீரா பிரிச்சிருக்கு. தேமாங்காய் அல்லது புளி மாங்காய், கருவிளங்காய், பூவிலங்காய் என்று முடிந்து அடுத்து நேர்ல ஆரம்பிச்சுனாக்கா அதுக்கு பேரு வெண்சீர் வெண்டலை. காயின்னு முடிஞ்சு நிறை வந்துச்சுன்னா கலித்தலை. கனியில முடிஞ்சு தேமாங்கனி புளி மாங்கனி அப்படின்னு சொல்லிட்டு அசை பிரிச்ச பிறகு அடுத்தது நிறையில ஒரு சொல்ல ஆரம்பிக்கிறதுனா அது ஒன்றிய வஞ்சித்தலை. கனிக்கு அடுத்தது நேராசை வந்துருச்சுன்னா அது ஒன்றாத வஞ்சித்தலை. இந்த பகுதியில இருந்து ஒரு கேள்வி நிச்சயமா இடம்பெறும். இந்த 7 பாயிண்ட் தான். இந்த 7 பாயிண்ட் இருந்து கட்டாய வினா ஒன்று இடம்பெறும். நேரொன்று ஆசிரியர் தலைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. இந்த ஒரு கேள்வி கேட்டான்னாலே உங்களுக்கு அசை வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும், அசை தெரிஞ்சிருக்கணும், வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும், சீர்பிரிக்க தெரிஞ்சிருக்கணும், 7 வகை தலை தெரிஞ்சிருக்கணும். அத்தனை விஷயமும் கலந்தது இந்த ஒரு 7 பாயிண்ட்ல இருக்கு. எனவே இதுல இருந்து ஒரு வினா நிச்சயம் எல்லா வினாத்தாளும் எடுத்து பாருங்க, இதுல இருந்து ஒரு கேள்வி வரும். சரி, அடுத்தது இந்த தலை இப்ப என்ன அப்படிங்கிறது கொடுக்குறாங்க, கீழே கொடுத்துருக்கு பாருங்க. தலை 7 வகைப்படும் கொடுத்துருக்கோமா? நேரொன்று ஆசிரியர் தலையா தேமா புளிமா, அதாவது மா முன் நேர், அதான் மா அடுத்தது மால ஆரம்பிச்சு மா முன் நேர் அப்படிங்கிறது தேமா புளிமா அப்படிங்கிறது மாலை ஆரம்பிச்சிருக்காமா, மாலை முடிஞ்சிருக்கு, அடுத்த சொல் நேர்ல வரணும் அப்படிங்கிறதா மாமுன். இதுதான் வந்து அந்த மைண்ட் மேப். இதே தாண்டி அடுத்த பக்கத்துக்கு போயிடலாங்களா? சில எடுத்துக்காட்டுலாம் தரப்பு. நேரொன்று ஆசிரியர் தலை மாமுன் நேருக்கு எடுத்துக்காட்டு இருக்கு. சீரை தேடி ஏரை தேடு அப்படின்னு ஒரு சொல் தரப்பட்டிருக்கு. சீரை அப்படின்னு பிரிச்சீங்கன்னாக்கா சீ நெடில் எழுத்து நேரசை, ரை நெடில் ஒற்று நேரசை ஆயிடுச்சா? அடுத்தது பாருங்க, தேடி நேர் நேர்னு ஆரம்பிக்குதா? அப்போ நேர் நேர் ஒரு சொல் முதல் வார்த்தை நேர்ல முடிஞ்சு அடுத்த வார்த்தை நேர்ல ஆரம்பிச்சிருக்கு. அது தேடி அடுத்தது ஏரை தேடுங்கிறதும் நேர்ல முடிஞ்சு நேர்ல ஆரம்பிக்குது, அடுத்தது நேர்ல முடிஞ்சு. அப்ப இதுதான் இப்படியாக மாவு அடுத்து நேரத்தை தொடர்ந்து வந்து நேரொன்று ஆசிரியர். அதான் நான் சொன்னேன், ஒரு வார்த்தையே நேர்ல முடிஞ்சு நேர்ல ஆரம்பிக்கு, நேர்ல முடிஞ்சு நேர்ல ஆரம்பிக்கு, அது நேரொன்று ஆசிரியர் தலை. அதே மாதிரிதான் அந்த 7மே கொடுக்கப்பட்டிருக்கு. லைனா கீழே வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 7 தலைகள் என்ன அப்படிங்கிறது தரப்பட்டிருக்கு. அதற்கு எடுத்துக்காட்டுகள் தலையினுடைய விளக்கம் தான் மறுபடியும் பக்கத்தில் நேரொன்று ஆசிரியர் தலைனா என்ன அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் விலாவரியா கொடுத்துருக்கு. மல்லல் மூதூருங்கிற வார்த்தை பேசணும்னா மல் அப்படிங்கிறது நேரத்தை, லல் என்பதும் நேரத்தை. அப்போ தேமான்னு சொல்றோமா அதான் மா. மூதூர்ன்ற போது மூ நேரத்தை, அப்போ தேமா அப்படிங்கிறது பாருங்க மாமுன் நேர் அப்படின்னு சொல்லணும். அதான் அந்த அம்புக்குறி அப்படி கிராஸா போட்டு காட்டிட்டு பாருங்க, மாமுன் நேர், மாமுன் நேர் வரணும். அதுதான் விளக்கம் என்ன கொடுக்குறாங்க பக்கத்துல. மாமுன் நேர் இருந்தால் நேரொன்று ஆசிரியர் தலை.
விளமுன் அடுத்தது பாருங்க, விளமுன் நிறை வந்துச்சுன்னா நிறையொன்றாசிரியர் தலை. அடுத்தது விளமுன் நேரம் மாமுன் நிறையம் மாறி முன்னாடி சொன்ன ரெண்டுக்கு ஆப்போசிட்டா வந்துச்சுன்னா இயற்சீர் வெண்டலை. மூணு சீர் வருது. நீங்க நாலாவது சொல் பாருங்க, நாலாவது வார்த்தை பாருங்க, செல்வத்துள் செல்வம் அப்படிங்கறத பிரிச்சிருக்காங்க பாருங்க. செல்வத்துள் பிரிச்சிருக்கா, நேர் நேர் நேர். அப்ப தே மாங் காய் வாய்ப்பு காய். செல்வம்ங்கிற வார்த்தை நேர்ல ஆரம்பிக்குது, செல் நேர். அப்ப காய் முன் நேர் அப்படின்னு சொல்லணும். மூன்று சீரா பிரிக்கும் பொழுது காய் முன் நேர் வந்துச்சுன்னாக்கா வெண்சீர் வெண்டலை. அடுத்த வார்த்தை பாருங்க, காய் முன் நிறையில ஆரம்பிக்குது. காய் முன் நிறை அப்படிங்கிறதுனால அது கலித்தலை. ஆறாவது பாருங்க, கனி முன் நிறையில வருது, கனியில முடிஞ்சு நிறையில ஆரம்பிக்குது. எனவே கனி முன் நிறை ஒன்றிய வஞ்சித்தலை. அடுத்தது கனிக்கு அடுத்தது நேர் வருது, எனவே அது ஒன்றாத வஞ்சித்தலை. அடுத்து ஐந்தாவதாக இருக்கக்கூடியது அடி என்று சொல்லக்கூடியது. அடி என்பது சொற்கள் இரண்டு அல்லது மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவதுதான் அடி. அந்த அடி ஐந்து வகைப்படும். குரல் அடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. ரொம்ப ஈஸி தாங்க இதெல்லாம். குரல் அடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடில். ரெண்டு லைன் இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு குரல் அடி. திருக்குறள் எடுத்துக்கோங்க ஞாபகம். ரெண்டே ரெண்டு லைன் தான். மூணு சீர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு வார்த்தையில மூணு சீர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா சிந்தடின்னு பேரு. ஒரு வார்த்தையில ஒரே வரிசையில நான்கு சீர் இருந்துச்சுன்னாக்கா அதுக்கு பேரு நெடிலடி. ஐந்து சீர் இருந்துச்சுன்னா நெடிலடி, ஐந்துக்கு மேல போயிடுச்சுனாக்கா களி நெடிலடி அப்படின்னு பேரு. சரிங்களா? இப்ப இந்த அடிகளை பற்றியெல்லாம் யாப்பிலக்கணத்தை பற்றியெல்லாம் பேசக்கூடிய நூல் எது அப்படின்னு இப்ப பார்க்கணும். புறப்பொருள் மாலை பார்த்தோம், புறம் சார்ந்தது. அகப்பொருள் சார்ந்தது நம்பி அகப்பொருள் பார்த்தோம். யாப்பை பற்றி பேசக்கூடிய நூல் எதுனாக்கா யாப்பருங்கலக்காரிகை. அதுதான் அந்த பிராக்கெட்ல வருது பாருங்க, அடி கொடுத்துட்டு பாருங்க, யாப்பருங்கலக்காரிகை. இந்த நூல் ஞாபகம். குரலிரு சீரடி சிந்து முச்சீரடி நாள் ஒரு சீர், அரைதரு காலை அளவுரு நேரடி ஐ ஒரு சீர், நிறைதரு பாத நேரடி. அதாவது என்னன்னாக்கா இங்க லெப்ட்ல கொடுத்துருக்கூடியதுதான் அது அப்படியே பாடலா தரப்பட்டிருக்கு. அது நூல் பேர் மட்டும் ஞாபகம் வைங்க. யாப்பை பற்றி பாடக்கூடிய நூல் யாப்பருங்கல காரிகை. அடி வகைகளுக்கான விளக்கம் இப்ப கீழே தரப்பட்டிருக்கு. நண்பா நலமா நன்றாக படி வெற்றி பெறுவாய். ரெண்டு ரெண்டு சீரா, அடிதோறும் இரண்டு சீரா, இதுக்கு பேர் தான் குறள் அடி அப்படின்வாங்க. குறள் போல ரெண்டு அடி, ரெண்டு அடி குறள் வந்து திருக்குறள்னாக்கா ரெண்டு அடி இருக்கும் இல்லையா, இங்க வந்து சீரை ரெண்டா வச்சுக்கிறாங்க. மூன்றாவது பாருங்க, அம்மா அம்மா வணக்கம், அன்பு வேண்டும் எனக்கும், ஐயா ஐயா வணக்கம், அறிவு வேண்டும் எனக்கும். மூணு மூணு சீரா இருக்கா, இதுக்கு பேரு தான் சிந்தடி பாடல். அடுத்தது அளவடினாக்கா என்ன, ஒவ்வொரு அடியிலையும் நான்கு சீர்கள் இருக்கு.
அடுத்தது நெடிலடினாக்கா 5 சீர்கள் கொண்டிருக்கும். அடிசில் வைகள் ஆயிரம் அறப்புறமும் ஆறு. எண்ணி பாருங்க, 5. அடுத்தது கழி நெடிலடினாக்கா 6 சீர் இருக்கும். 6 சீரும் 6 சீருக்கு மேல. 6 சீரை எழுதும் போது நேரா ஒரே லைன்ல எழுத முடியாது. என்ன செய்வாங்கன்னா மடக்கி இப்படி எழுதுவாங்க. கல்வி இல்லாத பெண்கள் களமிடம் அந்திலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இப்படி சீரை மடக்கி எழுதும் போது முதல் 2 அடிகளை சேர்த்து நம்ம ஒரு அடியா கொள்ளணும். 6 சீர் இருக்குன்னு அர்த்தம் ஒரு அடியில். அப்போ ஓரடியில் 6 சீர் இருந்துச்சுனாக்கா கழி நெடிலடி, 6 தாண்டி போயிடுச்சுனாக்கா அறுசீர் கழி நெடிலடிங்கிறத தாண்டி 7 சீர் கழி நெடிலடின்னு. அடுத்து 8 வார்த்தைகள் இருக்குன்னா எண் சீர் கழி நெடிலடி அப்படின்னு. அந்த வரிசையில திருவருட்பிரகாச வள்ளலார் பாடிய பாடல்கள்ல 12 சீர்கள் இருக்கு ஒரே அடியில. 12 சீர் கழி நெடிலடி வரைக்கும் பாடல்கள் இருக்கு. அருட்பிரகாச வள்ளலார் எழுதிய திருவருட்பா அப்படிங்கிற நூல்ல வரும் அந்த பாடல்கள்லாம் இருக்கு. சரி, அடுத்தது ஏன்னா இது 6 பாயிண்ட் இதோட முடியும், அதனால. சரி, தொடை என்பது செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ வரக்கூடிய அந்த ஒத்துமை தான். அது எதுகை மோனையெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, நம்ம அதெல்லாம் தான் பாக்குறதா அப்படி. இப்ப தொடை 8 வகைப்படும். 8 வகைப்படும் முதன்மையான தொடைகள் என்னன்னா அடி 2 தொடுத்தல் முதலாயின தொடை. என்னென்ன அப்படின்னா கீழே வருது பாருங்க, மைண்ட் மேப் போயிடலாம். தொடை தொடுத்தல், செய்யுளில் அடிகள் சீர்கள் எடுத்து ஒன்றி வருவது தொடை. தொடை சீர்களிலும் அடிகளிலும் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் அமைவதுதான் தொடை. அழகுபடுத்துவது, ஒரு பாடலை அழகுபடுத்தக்கூடிய எல்லாரும். அது 8 வகை. மோனை, இயைபு, எதுகை, முரண், அளபடை, அந்தாதி, இரட்டை, செந்தொடை. இந்த தான் 8 வகை அப்படின்னு. இந்த 8 வகை என்ன அப்படிங்கிறது தான் நாம அடுத்த கிளாஸ்ல பார்க்க இருக்கிறோம். யாப்பருங்கல காரிகை தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லுகிறது. இதோட இந்த பகுதி நிற்கட்டும்.